ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். யூடியூப் ஃப்ரெண்டு வந்து சோகமாக இருந்தாங்க, அவங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்கள் அது எல்லாமே நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பார்த்து, அந்த வீடியோ பார்த்து ஒரு சிஸ்டர் வந்து லிஸ்ட்டு வந்து பெருசாக வந்து ஒரு கமெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது என்ன, அதனால என்ன பலன் கிடைச்சிச்சு அப்படின்றத நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த சிஸ்டர் வந்து செஞ்ச ஒரு விஷயம் வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்த அந்த அக்காவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அவங்க கால் பண்ணிவிட்டு என்ன விஷயங்கள் சொன்னாங்க, என்ன விஷயம் நல்ல விஷயம் அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அந்த அக்கா வந்து கமெண்ட் பண்ண சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க கமெண்ட் பண்ணது என்னென்ன அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் இந்த மாதிரி போடுறதுனால இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கா அப்படின்னு என்னாலேயே நம்ப முடியல. என்னென்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி பண்ணாங்க, யாருமே நம்பிக்கையான ஒரு வார்த்தையை சொல்லலை, அதே மாதிரி யாருமே வந்து உதவலை அப்படின்னு வந்து சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியும். பார்த்தவங்க கண்டிப்பாக இந்த வீடியோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ அவங்க அந்த மாதிரி சொன்னது எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாகி தான் நான் வந்து அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை பார்த்து ஒரே ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் வந்து கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, அவங்க சொன்ன வார்த்தை வந்து அவங்க வந்து டைலரிங் ஃபீல்டில் இருந்து போகக்கூடாது, ஏன்னா அதை நம்பி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க டைலரிங் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதை விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் நஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறதாகட்டும், செலவு பண்ணுறதாகட்டும் எல்லாமே ஒரு நோட், அதுக்காகவே தனியாக ஒரு நோட்டு வச்சுட்டு அவங்க வந்து எழுதி வைக்கணும். அதை எழுதி வச்சோம் அப்படின்னா ஏதாவது வந்து சண்டை வரும்போது ஏதாவது ஒரு விஷயம் வரும் இல்லையா. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து எப்படி பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது இல்லையா. ஸோ அந்த டைமில் வந்து அந்த நோட்டில் எழுதி வச்சது வந்து அவங்க வந்து தாராளமாக காட்டினாங்க அப்படின்னா அவங்கள அடிச்சுக்க யாருமே ஆளே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே உதவும். நெக்ஸ்ட்டு வந்து அதனால் எத்தனை பேருக்கு வந்து உதவும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து டெய்லரிங் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எந்த ஒரு சேல்ரி வாங்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம வந்து செய்கிற செலவுகளை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரொம்பவே உதவும். அது நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சிஸ்டர் சொன்னது ரொம்ப ரொம்ப உதவும் தானே. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரி மட்டம் தட்டி பேசும்போது அவங்க வந்து அதை நோட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து காட்டியிருக்கலாம். இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதனால் வந்து என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா அந்த சிஸ்டர் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, எனக்கு மிஷின் கிட்ட போனாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவர் வந்து சேல்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதனால அவங்க காலையில் கூட அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. காலையில் கூட கால் பண்ணியிருந்தாங்க, நேற்று கூட கால் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து என்னக்கா முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து இல்லை, எனக்கு இனிமேல் வேண்டாம், நான் வந்து ஸ்டிச்சிங்கெல்லாம் பண்ண மாட்டேன் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதனால வார்த்தைக்கு வார்த்தை வந்து எனக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதே பிடிக்கல, நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு வந்து வேலை கூட பார்த்து வச்சுட்டாங்களாம். 8,000 ரூபா வந்து மந்த்லி சேல்ரி, காலையிலேருந்து நைட் வரைக்கும் பண்ணணும். 8:30 மணிக்கு வந்து வேலையிலேருந்து வருவாங்க அந்த மாதிரி. ஆனால் 8:30 மணிக்குன்னா ரொம்ப லேட்டு தானே, ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், இல்லைக்கா வேண்டாம், டைலரிங்கெல்லாம் விட்டுட்டு போகாதீங்க, அது வந்து எத்தனை பேருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னேன். அப்போ கூட அவங்க வந்து அது கேட்கவே இல்லை நான் சொன்னது. அப்புறமா இப்போ தான் ரீசெண்டாக இப்போ தான் கால் பண்ணியிருந்தாங்க. அந்த அக்கா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிவிட்டு பேசிகிட்டே இருந்தோம். ஸோ சொன்னேன், என்னக்கா முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க மறுபடியும். சரி வந்து அந்த கமெண்ட் வந்து பாருங்கள், யூடியூப் சேனலில் வந்து போட்டிருக்கேன், அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்துட்டு எனக்கு வந்து கால் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்களும் வந்து பார்த்துட்டு கால் பண்ணாங்க. என்னக்கா இப்படி சொல்கிறீங்க, அவங்க இப்படி சொல்கிறாங்க, நோட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது இதனால கூட இருக்கலாம், மேபி அந்த அக்கா சொன்னது கமெண்ட்னாலும் இருக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து சொன்னாங்க. அவங்க சொன்னது வந்து அதுக்கே அதே மாதிரி ஆப்போசிட்டாக நடந்திருக்கு அவங்களுக்கு. என்னென்னா, அவங்க இப்போது தைக்க மாட்டேன் அப்படின்னாலாம் சொல்லிட்டாங்க இல்லையா, கடை கூட காலி பண்ணிட்டாங்க. அவங்க ஓப்பன் பண்ணதே ஜனவரியில் தான். ஜனவரி டைமில் நான் வந்து வீடியோ எடுத்து அவங்களுக்கு வந்து அனுப்புகிறேன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து அனுப்பவே இல்லை. ஸோ அதனால் அவங்க வந்து ஜனவரியில் தான் ஓப்பன் பண்ணதே. ஆனால் இப்போ வந்து காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தாங்களாமா, எனக்கு வந்து மிஷின் கொடுத்துடு, சேல்ஸ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்களாம். அதே மாதிரி டேபிள், அது இந்த சேரெல்லாம் அவங்க வந்து புதுசாக வாங்கியிருந்தாங்க. அது கூட எனக்கு வந்து ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சேரு, அதே மாதிரி மிஷினு இதெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அது கூடவே இன்னொரு விஷயம் வந்து சொன்னாங்களாம், எனக்கு வந்து கட்டிங் மட்டும் கொஞ்சம் சொல்லி கொடுத்துடு ப்ராப்பராக, ஏன்னா எனக்கு வந்து ஓரளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறது தெரியும், ஆனால் ப்ராப்பராக வந்து கட்டிங் பண்ணுறதெல்லாம் தெரியாது, அது மட்டும் சொல்லி கொடுத்துடு, அப்புறமா நீ வேலைக்கு போ அப்படின்னு சொன்னாங்களா. அதனால இந்த கமெண்ட்டுக்கும் சேர்த்து அந்த பதிலடி அவங்களுக்கு கிடைச்சதுனால கண்டிப்பாக அவங்க வந்து ஸ்டிச்சிங் வந்து விட்டு போக மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அது ரொம்பவே சந்தோஷம். இப்போ கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணிவிட்டு அவங்க அந்த விஷயம் சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணதே. என்னென்னா, அது அந்த சிஸ்டர் வந்து கேட்டாங்க, மிஷின் கேட்டாங்க இல்லையா, அதுக்காகவே தான் கால் பண்ணதே, அந்த விஷயம் சொல்கிறதுக்காக. ஆனால் அந்த டைமில் நான் வந்து இந்த கமெண்ட் படித்து படிங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்களும் படிச்சுட்டு அப்புறமா படித்ததுக்கப்புறமா அவங்க வந்து சொன்னாங்க, ஸோ அக்கா இந்த மாதிரி வந்து என்னை வந்து இந்த மாதிரி கேட்டாங்க, பாருங்கள் அவங்க சொன்ன மாதிரியே என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நான் நல்லா வாழ்ந்து காட்டுறது பிடிக்கல, பாருங்கள் இதுலேருந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறேன், இது வந்து மாற்றிக்கவே மாட்டேன், இது வந்து எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு இப்போ தான் உணர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இத்தனை நாளாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணாமல் இருந்தது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு இப்போ தான் எனக்கு புரியுது. இந்த ஒர்க்கை போய் நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேனே, என்னை வந்து என்னாலேயே நம்ப முடியலக்கா அப்படின்னு வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து பேசி தள்ளிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து எடுக்கிற முடிவுகள் வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்னு அது அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்து யோசிக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நம்ம எடுக்கிற முடிவுகள் ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்து யோசிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அந்த அக்கா வந்து ஏதாவது ஒரு டிசைட் பண்ணிவிட்டு மிஷின் வந்து சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்க இல்லையா, அதனால் சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த மிஷினை வந்து விற்றுட்டு இருந்தாங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் பண்ணியிருக்க முடியாது. கடை வந்து க்ளோஸ் பண்ணாலும் வீட்டில் இப்போ ஸ்டிச் பண்ணல இல்லையா, என்னமோ ஒரு 1.5 மாதமாக தான் கடை வந்து ஓப்பனில் இருந்துச்சு. ஆனால் பேசுகிறவங்க பேசுவாங்க, எப்படின்னா பாரு இவளால் வந்து கடையெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு பேசுவாங்க. பேசுனா பேசட்டும், ஆனால் மிஷின் இருக்குது இல்லையா, நம்மளோட கைத்தொழில் வந்து நம்ம கையில் இருக்குது இல்லையா, அது வந்து பெரிய விஷயந்தான். அதுவும் விற்றுருந்தாங்க அப்படின்னா அவ்வளோதான். அவங்க ஹஸ்பண்ட் பேசினாங்க. நான் வந்து சொன்ன ஒரே ஒரு அட்வைஸ் வந்து, இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து காசு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அதை வந்து திருப்பி கொடுத்துடுங்கக்கா. இனிமேல் வந்து அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு அமௌண்ட்டும் வந்து நீங்கள் எழுதி வையுங்க. எழுதி வச்சுட்டு இதுக்கு வந்து நீங்கள் தான் பண்ணியிருக்கணும், நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் இவ்வளோ அப்படின்னு வந்து அமௌண்ட் வந்து அந்த மிஷினுக்கான அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நல்லபடியாக அந்த வீட்டில் வந்து வாழலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா ஹஸ்பண்டாக எல்லாருமே இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு ஒருத்தர் இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பெண்களால் வந்து தாங்கிக்கவே முடியாது. கண்டிப்பாக எல்லா பெண்களும் யாரோ ஒரு ஒருத்தருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கும். ஸோ நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். யார் அந்த மாதிரி இருக்காமல் இருப்பாங்க சொல்லுங்கள். அவங்களோட சேலரியை அவங்க வந்து பார்ப்பாங்க, வெவ்வேறு வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து பெண்கள் காட்டினாங்க அப்படின்னா அவங்க தாங்க மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாம் மட்டும்தான் அவங்களது நம்மளுது அப்படின்னு பார்க்க மாட்டோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, நம்மளோட காசு எந்து எந்து அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளோட டைலரிங் ஒர்க்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வீட்டிலேருந்து பண்ணுறாங்க இல்லையா, அந்த காசு தான் நம்ம வந்து ஹஸ்பண்ட்க்கோ இல்லை மாமியாருக்கோ யாருக்காச்சும் வந்து கொடுப்போம். ஆனால் அவங்க அப்படி இல்லையே. அது வந்து புரிகிற வரைக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது புரிய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மனசு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். கமெண்ட் பண்ண அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.